Paris ஒலிம்பிக்கில் மகளிர் இருபத்தைந்து மீட்டர் பிஸ்டல் பிரிவு துப்பாக்கிச் சுடுதல் போட்டியில் நான்காவது இடத்தை பிடித்திருக்கிறார் வீராங்கனை மனு பாக்கர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் பாலாஜி. பாலாஜி வணக்கம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
ஒலிம்பிக் துப்பாக்கிச் சுடுதலில் நான்காவது இடத்தை பிடித்து இந்திய வீராங்கனை மனு பாக்கர் பதக்க வாய்ப்பை இழந்துள்ளார். மகளிர் இருபத்தி ஐந்து மீட்டர் பிஸ்டல் பிரிவு துப்பாக்கிச் சுடுதல் போட்டி தற்போது பாரிஸில் நடைபெற்றது. இந்த போட்டியில் இந்திய வீராங்கனையும் ஏற்கனவே இரண்டு வெண்கலப் பதக்கங்களை வென்றவருமான மனு பாக்கர் ஆரம்பத்தில் மிகச்சிறப்பாக விளையாடி புள்ளிகளை குவித்தார். என்றாலும் ஒரு கட்டத்தில் வீராங்கனை வெரோனிகா மேஜரும் மனு பாக்கரும் இருபத்தி எட்டு புள்ளிகளுடன் சம வாய்ப்பில் இருந்தார். இதனால் இந்த இரு வீராங்கனைகளுக்கும் இடையே ஷூட் ஆஃப் நடைபெற்றது. அந்த ஷூட் ஆஃபில் மனு பாக்கரை விட வெரோனிகா மேஜர் மிகச்சிறப்பமா மிகச்சிறப்பாக துப்பாக்கி சுடுதலில் ஈடுபட்டதால் அவர் முப்பத்தி ஒரு புள்ளிகளை பெற்று வெண்கலம் வென்றார். இருபத்தி எட்டு புள்ளிகளுடன் மனு பாக்கர் இந்த போட்டியில் நான்காவது இடத்தை பிடித்து பதக்க வாய்ப்பை நூலிழையில் தவறவிட்டிருக்கிறார். ஏற்கனவே நடப்பு பாரிஸ் ஒலிம்பிக்கில் மனு பாக்கர் இரண்டு வெண்கலப் பதக்கங்களை வென்றுள்ளார். தனிநபர் பத்து மீட்டர் ஏர் பிஸ்டல் பிரிவிலும் கலப்பு பிரிவில் சரப்ஜோத் சிங் இணையுடன் சேர்ந்தும் ஏற்கனவே வெண்கலப் பதக்கம் வென்ற சூழலில் தற்போது மீண்டும் மூன்றாவது முறையாக பதக்கம் வெல்வார் மனு பாக்கர் என்று மிகுந்த எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் அந்த எதிர்பார்ப்பு நிறைவேறவில்லை. நான்காவது இடமே அவருக்கு தற்போது கிடைத்துள்ளது. இருபத்தி எட்டு புள்ளிகளுடன் நூலிழையில் பதக்க வாய்ப்பை தவறவிட்டிருக்கிறார். என்றாலும் நாம் பார்த்தோம் என்றால் குறிப்பாக எதிர்காலத்தில் இளைஞர்களுக்கு மிகவும் உத்வேகம் அளிக்கும் விதமாக இரண்டு பதக்கங்களை வென்று சிறப்பாக விளையாடி தற்போது மனு பாக்கர் பெருமை சேர்க்கிறார். இத்துடன் அவருக்கு துப்பாக்கி சுடுதல் போட்டிகள் நிறைவடைகிறது. இரண்டு பதக்கங்களுடன் மனு பாக்கர் நாடு திரும்ப உள்ளார்.
தகவல்களுக்கு நன்றி பாலாஜி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.